ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. பக்தி பிரார்த்தனையை விளக்கக்கூடிய நாராயணியத்தில் இருக்கிற மூன்றாவது தசகத்தை இன்றைய தினம் தமிழ் அர்த்தத்தோடு தெரிஞ்சுக்கலாம். பட்டந்தோ நாமானி பிரமத பரசிந்தௌ நிபதிதா ஸ்மரந்தோ ரூபம் தே வரத கதயந்தோ குணகதாः சரந்தோ யே பக்தாஸ்த்வயி கலு ரமந்தே பரமமூன் அஹம் தன்யான் மன்யே சமதிகத சர்வாபிலசிதான். வரதா, பக்தர்கள் உன் நாமாக்களை படித்ததும் உன் ரூபத்தை தியானித்தும் அதனால் ஆனந்த கடலில் மூழ்கி உன் கதைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பக்தர்களே பாக்கியசாலிகள் என்று கருதுகின்றேன். கதக்ளிஷ்டம் கஷ்டம் தவ சரண சேவா ரசபரேபி அநாசக்தம் சித்தம் பவதி பத விஷ்ணோ குருதயாம் பவத்பாதாம்போஜ ஸ்மரண ரசிகோ நாம நிவகான் அகம் காயம் காயம் குகச்சன விவத்ஸ்யாமி விஜனே. உள்ளும் புறமும் ரோகங்களால் கஷ்டப்படும் என் மனம் உன்னை சேவிப்பதில் ஈடுபடுவதே இல்லை. பிரபோ, உன் திருவடிகளை சரணடைந்து அவற்றை தியானம் செய்து உன் நாமாக்களை உச்சரித்துக் கொண்டு ஏகாந்தத்தில் இருக்க நான் விரும்புகின்றேன். கிருபாதே ஜாதா சேத் கிமி வினஹி லப்யம் தனுபிருதா மதீய க்லேசௌக பிரசமண தசா நாம கியதி ந கே கே லோகேஸ்மின் நிரச நனிசமயி சோகாபிரகிதா பவத் பக்தா முக்தா சுககதிமசக்தா விதததே. உன் கிருபை இருந்தால் ஜீவன்களுக்கு அடைய முடியாதது என்று ஒன்றும் இல்லை. அப்படி இருக்க என் கஷ்டங்களை அழிப்பது உனக்கு எம்மாத்திரம்? உன் பக்தர்கள் எப்பொழுதும் துக்கமற்றவர்களாக, பற்று அற்றவர்களாக, ஜீவன் முக்தர்களாக மோட்சத்தை அடைகின்றனர். முனி பிரௌடாரூடா ஜகதி கலு கூடாத்மகதயோ பவத் பாதாம்போஜ ஸ்மரண விருஜோ நாரத முகாஹ சரந்தீஜஸ்வைரம் சதத பரிநிர்பாத பரசித் சதானந்தாத்வைத பிரசர பரிமக்னா கிமபரம். நாரதர் முதலிய முனிவர்கள் ஞானத்தை பெற்று உன் பாத சேவையினால் துன்பத்திலிருந்து விடுபட்டவர்கள். எப்பொழுதும் பிரகாசிக்கும் பரமானந்த வெள்ளத்தில் மூழ்கி உள்ளனர். அவர்கள் விரும்பியவாறு சஞ்சரிக்கிறார்கள். அவர்களுக்கு இதைவிட அடைய வேண்டியது என்ன இருக்கின்றது? பவத் பக்தி ஸ்மீதா பவது மம சைவ பிரசமயே அசேஷ க்லேசௌகம் ந கலு ஹிருதி சந்தேக கணிகா ந சேத் வியாசஸ்யோக்தி தவ ச வச்சனம் நைகமவச்சோ பவேன் மித்யாரத்யா புருஷ வச்சன பிராயமகிலம்.
குருவாயூரப்பா, எனக்கு உன்னிடத்தில் அளவற்ற பக்தி உண்டாக வேண்டும். அது என் துன்பங்கள் யாவற்றையும் போக்கும் என்பதில் எனக்கு சிறிதும் ஐயமே இல்லை. அப்படி இல்லையெனில் வியாசருடைய வாக்கும் வேத வாக்கும் நாடோடியின் பேச்சை போல பொய்யாக அமைந்துவிடும். பவத் பக்திஸ்தாவத் பிரமுக மதுரா த்வத்குணரசாத் கிமப்யாரூடோ சேத் அகில பரிதாப பிரசமணீ புனశ్சாந்தே ஸ்வாந்தே விமல பரிபோதோயமில மகானந்தாத்வைதம் திசதி கிமத பிரார்த்தியமபரோ. உன் கதைகளை கேட்பதால் உண்டாகும் பக்தி இனிமையாக இருக்கின்றது. இந்த பக்தி வளர வளர தாபங்கள் துன்பங்கள் அடியோடு ஒழிகின்றன. முடிவில் அது சுத்தமான பிரம்ம ஞானத்துடன் கூடிய பேரானந்தத்தை அளிக்கின்றது. இதற்கு மேல் வேண்டக்கூடியது வேறு என்னதான் இருக்கின்றது? விதூய கிளேசான்மே குரு சரண யுக்மம் திருதரசம் பவத்க்ஷேத்திர பிராப்தௌ கரமபி ச தே பூஜன விதௌ பவன்மூர்த்யாலோகே நயனமததே பாத துளசி பரிக்ராணே க்ராணம் ஸ்ரவணமபி தே சாருச்சரிதே. குருவாயூரப்பா, என் துன்பங்களை போக்கி அருள வேண்டும். என் கால்கள் உன் கோவிலை பிரதட்சிணம் செய்யவும், கைகள் உன்னை பூஜிக்கவும், கண்கள் உன் வடிவழகை காணவும், மூக்கு சரண துளசிகளை நுகரவும், காது உன் கதைகளை சிரவணம் செய்வதிலும் ஈடுபடும் வண்ணம் அருள் புரிய வேண்டும். பிரபூதா திவ்யாதி பிரசபச்சலிதே மாமக ஹிருதி த்வதீயம் தத்ரூபம் பரமசுக சித்ரூபமுதியாத் உதஞ்சத் ரோமாஞ்சோ கடித பகு அர்ஷாஸ்ருணிவகோ யதா விஸ்மர்யாசம் துருபசம பீடா பரிபவான். கவலைகளாலும் ரோகங்களாலும் கலக்கம் அடைந்ததாக என் மனம் இருக்கின்றது. அவற்றை மறந்து மயிர்கூச்செறிய ஆனந்த கண்ணீர் பெருக்கி உன் சிதானந்த வடிவழகு என் மனதில் தோன்ற அருள்வாய். உலக கஷ்டங்களிலிருந்து தப்ப பகவத் தியானம்தான் வழி என்று கொள்ள வேண்டும். மருத்கேகாதீச தொயி கலு பராஞ்சோபி சுகினோ பவத் ஸ்நேகி சோகம் சுபகு பரிதப்யே ச கிமிதோ அகீர்த்திஸ்தே மா பூத் பரதகத பாரம் பிரசமயன் பவத் பக்தோத்தம் சம்ஜடிதி குரு மாம் கம்சதமன. உன்னிடம் பக்தி இல்லாதவர்கள் சௌக்கியமாய் இருக்கிறார்கள். உன்னிடம் பக்தியாய் இருக்கும் நானோ கஷ்டப்படுகின்றேன். ஆச்சரியம்! உன்னை நாடியவர்களை கஷ்டத்திற்கு உள்ளடக்கிய பழி உனக்கு வரக்கூடாது. பிரபோ, கம்சனை வதம் செய்தவனே, என் வியாதிகளை போக்கி என்னை ஆட்கொள்ள வேண்டும். கிமுக்தை பூயோபிஸ்தவகி கருணாயாவதுதியாத் அகம் தாவத் தேவ பிரகித விவிதார்த்த பிரலபிதகா புரக்லுப்தே பாதே வரத தவணேஷ்யாமி திவசான் யதா சக்திம் வியக்தம் நதி நுதி நிசேவா விரச்சயன்.
தேவா, அதிகமான சொற்கள் கூறி என்ன பயன்? உனக்கு எப்பொழுது என் மேல் கருணை உண்டாகுமோ உண்டாகட்டும். அதுவரை அழுது புலம்பாமல் என்னால் முடிந்த வரைக்கும் உன்னை ஸ்தோத்திரம் நமஸ்காரம் செய்து உன் பாதங்களில் பணிவேன். இதுவே என் முடிவு என்பதாக இருக்கக்கூடியது. நாளைய தினம் அஷ்டாங்க யோகங்களும் அதன் சித்திகளும் என்பதை விளக்கக்கூடிய நான்காவது தசகத்தோட மீண்டும் சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.